கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜனவரி நான்காம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கணும். வாழ்க்கையில் எதெல்லாம் உங்களுக்கு நடக்கலையோ அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், கல்யாணம், குழந்தை பிராப்தம், வீடு கட்டுவது, அருமையான வண்டி வாகனங்கள் வாங்குவது, நல்ல படிப்புல உத்தியோகத்துல மேலே வர்றது, அது எல்லாத்தையும் சேர்த்து ஃபர்ஸ்ட் விஷயம் ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோட எப்பவுமே சந்தோஷத்தோட நீங்க எல்லாருமே இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த வாரத்துல முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஹனுமத் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கான ஒரு ஜன்மதினம், மூலா நட்சத்திரம், அமாவாசை திதி கரெக்டா அமையுது. அந்த நாள்ல நீங்க தெய்வ அனுகிரகம், ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் இருந்ததுன்னா எந்த விதமான தோஷங்களும் கண்டிப்பாக பரிகாரமாகும். அந்த ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்துல உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். லைஃப்ல எந்த தடையா இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயருக்கு போய் வழிபாடு செய்வது. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிண்வத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபு அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது. குழந்தைகளுக்கு முக்கியமா புத்திர் பலம், யசோதைரியம், நிர்பயத்துவம், அஜோகதா, அஜாட்யம், வாக்பட்டத்வஞ்ச ஹனுமத் ஸ்வர்ணாத் பவேத். என்னெல்லாம் தேவையோ குழந்தைகளுக்கு அதெல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி நீங்க வேண்டிக்கிங்க. பெரியவங்களும் நான் வேண்டிக்கலாம். கண்டிப்பா கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விரக்தி மனப்பான்மை, மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், பொறாமை குணங்கள், இது எல்லாமே நமக்கு வராமல் இருக்கணும். எப்பவுமே வைராக்கியத்தோட எப்பவுமே நம்ம மேல வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டிக்கிங்க. கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். இந்த வாரத்துல ரொம்ப முக்கியமான பெயர்ச்சின்னு சொன்னா சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். எங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா நம்ம கும்பத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ இந்த முக்கியமான பெயர்ச்சி எப்படி நல்லா இருக்கும்னு பார்த்தா, பேசிக்கலா சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் சதயம், சனி நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி, ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி. ஸோ பேசிக்கலா சுக்கிரன் சனி ராகு தொடர்புகள் வருகிறது. இப்படி ஒரு இப்படி ஒரு கனெக்ட் வந்து பேசிக்கலா வரலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா வரலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு லாபஸ்தானத்துல போய் சுக்கிரன் சனி உட்கார்ந்துருக்குன்னா பேசிக்கலா யாருக்கு அதிர்ஷ்டம்னு சொன்னா பெண்களுக்கு அதிர்ஷ்டம். பெண்களுக்கு பெண்கள் யாரெல்லாம் வந்து மெயினான பிளேஸ்மெண்ட்ல இருக்காங்களோ, அதாவது முதல் லெவல்ல இருக்காங்களோ, நிர்வாகத்தை பார்த்துட்டு இருக்காங்களோ, ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்றாங்களோ, வேலை நிமித்தமா, தொழில் நிமித்தமா, உத்தியோக நிமித்தமா, வியாபார நிமித்தமா இருக்காங்களோ, அவங்க அத்தனை பேருக்கும் பெரிய ஒரு சக்சஸ் ஏற்றம் கண்டிப்பா உண்டு. அதுலயும் ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றது யாருக்குன்னு பார்த்தா மிதுனம், துலாம், கும்பத்துல பிறக்கக்கூடிய பெண்களுக்கு சூப்பரா இருக்கும், அற்புதமா இருக்கும். என்ன கவனமா இருக்கணும்? ஹெல்த்ல கவனமா இருக்கணும். விட்டமின் கோளாறுகள், மாதவிடாய் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ், சில பேருக்கு தலைவலி வேதனைகள், தேவையில்லாத ஹெல்த்ல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி கொடுக்கும், கால்களில் இஷ்யூஸ் கொடுக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்னது, பெருசு இல்லை. சரி, ஆண்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா பணம் அப்படிங்கக்கூடிய விஷயத்த வேஸ்ட் ஆகாம பார்த்துக்கணும், விரைய செலவுகள் ஆகாம பார்த்துக்கணும் ஆண்கள். அது யாருக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா எல்லா ராசிகளுக்குமே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். யார் யாருக்கு இந்த வாரம் பணம் பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, பணம் நல்லா வருது ஆனா செலவும் ஆகுது அப்படிங்கிற நிலைமைகள்ல கும்பம், மிதுனம், துலாம் இந்த மூன்று ராசி லக்னங்கள்ல பிறக்கக்கூடிய நபர்களுக்கு நடக்கும். யாருக்கு எடுத்தது எல்லாமே ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும், ஆனா வண்டி வாகனங்கள், மற்ற விஷயங்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள், ஃபினான்ஸ் சார்ந்த விஷயங்கள், விலையுயர்ந்த சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு ராசி, மேஷ ராசி, சிம்ம ராசி நண்பர்கள் கவனமா இருக்கணும். ஆனா நல்லா இருக்கும் அதுவும் சொல்லிடலாம். யாருக்கு கல்யாணத்துக்குரிய பிராப்தம் தள்ளி போயின்னு இருக்கு, சீக்கிரம் நடக்குமா அப்படின்னு கேட்டா டைம் ஸ்டார்ட்ஸ் now அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள் விருச்சிகம், கடகம், மீனம் இந்த மூன்று ராசிகளுக்கும் நல்லா இருக்கு. மகரம், ரிஷபம், கன்னிக்கு என்ன நடக்கும்னு பார்த்தா வரவேண்டிய பாக்கிகள், வரவேண்டிய பணம், வரவேண்டிய எந்த ஒரு தொட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் கண்டிப்பாக வரக்கூடிய அம்சங்கள் ஏற்படுகிறது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வாரமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. நண்பர்கள் மூலியமா சுப செலவுகள் ஏற்படும், ஆடம்பர செலவுகள் ஏற்படும், பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தள்ளி போயிருந்தக்கூடிய பல விஷயங்கள் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும்.
அதுலேயும் ரொம்ப முக்கியமா உங்க நண்பர்கள் எவ்வளோ அளவுக்கு தூரமா இருந்தவங்களோ அவங்கெல்லாம் வந்து இப்போ உங்க கூட ரொம்ப நட்பாக நல்ல உறவுகளோட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். அதுவும் மேல என்ன தெரியுமா, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல சூரியன் உட்கார்ந்துருக்காரு. அதனால அப்பா மூலியமா நிறைய நல்ல விஷயம் நடக்கும், பெரியவங்க மூலியமா நிறைய நல்ல விஷயம் நடக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகணும்னா தாராளமா நடக்கலாம். தெய்வ அனுகிரகம் சூப்பரா இருக்கு, சிவபெருமானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கு. அதனால இந்த வாரம் முழுக்க முழுக்க நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. எதுல கவனமா இருக்கணும், பிபி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிளட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும்தான் வீட்டுல பெரியவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு சொல்லி நீங்க பாட்டுக்கு வேண்டிட்டு ஜம்முன்னு இருங்க, சூப்பரா இருப்பீங்க. வழிபாடுகள்ல அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதிய வேலை, புதிய அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். சில பேருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன், சில பேருக்கு எதிர்பாராத பெரிய கிஃப்ட், நண்பர்கள் மூலியமா கொஞ்சம் அன்பு தொல்லைகள், இது எல்லாமே சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அஷ்டமத்துல சு சூரியன் போய் உட்கார்ந்துருக்கார். ஸோ பேசிக்லி அந்த மறைவு பகுதிகள்னு சொல்லக்கூடிய இடத்துல போன் ப்ராப்ளம் வர்றது, லைட்டா வலி வேதனைகள் வர்றது, வீட்டுல பெரியவங்க நமக்கு எதிராக இருக்கிறது, ஆத்மகாரகன் போய் சூரியன் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னா எல்லாத்துலயுமே இந்த லைட் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பிளஸ் கோவம், சம்மந்தம் இல்லாம கோவம் வர்றது, நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குதுங்கிற மாதிரி அது எல்லாமே இருக்கும். பட் என்னதான் சொன்னாலும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல சூப்பரா மூணு கிரகங்கள் கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி உட்கார்ந்துருக்கார், சுக்கிரன் அருமையா உட்கார்ந்துருக்கார், சந்திரன் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் சேர்றார். ஸோ பேசிக்கலி டைம் பீரியட் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் உங்களால தாராளமா எடுத்து பண்ண முடியும், பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இன்ஃபேக்ட் இந்த காலகட்டங்கள்ல பொதுவாக யாருக்கெல்லாம் வந்து வேலை இல்லையோ, வேலையில கஷ்டப்படுறீங்களோ, எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் சும்மா சும்மா டைம் பாஸ் பண்றேன்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனா இந்த ஒரு வாரத்துல எல்லாருமே உத்தியோக வியாபாரத்துல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. வேலை பார்க்கக்கூடிய உத்தியோகம் நீங்க செய்யக்கூடிய இடத்துல வியாபாரத்துல ரொம்ப முக்கியமா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடம்பரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. அதிலே முக்கியமா கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சகோதர சகோதரிகள், இளைய சகோதரன் சகோதரிகள் சார்ந்த விஷயங்கள், நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு வாரமா இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபத்தைந்து, பொருளாதாரம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமானது பிரயாணங்கள், எல்லாத்துலயுமே சூப்பர் சக்சஸ் கொடுக்கும். சில பேருக்கு இந்த வம்ச பாரம்பரியமான நோய்கள்னு சொல்லுவோம்ல, பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்கும். நண்பர்கள் ரொம்ப ஒத்துழைப்பா இருப்பாங்க, நண்பர்கள் மூலியமா ரொம்ப ஆதாயம் இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பரா இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் நல்லா இருக்கும். நிறைய பேர் இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வருவீங்க, நிறைய பேர் கார்லாம் மாத்துவீங்க. நிறைய சந்தோஷமான பிரயாணங்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லலாம். அட் the same time நீங்க ஒருவேளை பெண்ணாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
எதுல கவனமா இருக்கணும்? வாழ்க்கை துணையோடைய ஹெல்த்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி சில பேருக்கு பற்கள்ல பிரச்சனை வரலாம். சில பேருக்கு குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள் மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது நம்ம சைட்ல இருந்து வராம பார்த்துட்டா போறோம். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி போட்டித் தேர்வுகள்ல வெற்றி, எல்லாத்துலயுமே மிக மிகப்பெரிய அளவுல ஏற்றங்கள் கொடுக்கறது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க வாழ்க்கை துணை. அது ஒண்ணுதான் பிரச்சனை. மற்றபடி பெரிய நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. இன்னொன்னு, மிதுன ராசிக்கு சூரியனுடைய பார்வை கிடைக்கிறதுங்கிறதே பெரிய ஏற்றம். லைட்டு கிடைக்குதுங்க, இதுக்கு அப்புறம் என்ன வேணும்? இருள்ல உட்காந்துருந்தா தான் பயம். இருள் இல்லை இப்போ. அதனால நீங்க என்ன எடுத்தாலும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அமோகமான ஒரு காலகட்டத்துல உட்காந்துருக்கீங்க. பயப்பட வேண்டியதுங்கிறது செவ்வாய்க்கு மட்டும்தான். அது குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பற்கள் சார்ந்த விஷயங்கள், இதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் வந்து என்பது பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல இந்த மாதிரி கிரக சஞ்சாரங்கள் இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். சந்திராஷ்டமம் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் வருது. சுக்கிரன் சனி எல்லாம் சேர்றது, தேவையில்லாத செலவு, நட்பின் மூலியமா அவமானம், பணம் வந்து கையில வச்சிருந்தோம்னா அது வேஸ்டா செலவாகிறது, யாரோ நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போறது, இந்த மாதிரிலாம் இருக்கு. மெயினா பெண்கள் கொஞ்சம் ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா லக்னம் அல்லது ராசியிலேயே செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி அஷ்டமத்துல இந்த மாதிரி கிரக சஞ்சாரங்கள் இருக்கும் பொழுது நிறைய ஹெல்த்ல பிரச்சனை, ஐ மீன் விட்டமின் கோளாறுகள்னால சில பேருக்கு ட்ரிப்ஸ்லாம் போடுற மாதிரிலாம் வரலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. But at the same time என்னன்னா ஆறாம் இடத்துல சூரியன் உட்காந்துருக்காரு. ஸோ மெயினா எந்த விஷயமா இருந்தாலும் சரி சண்டை சச்சரவு இல்லாம முடியாதுன்னு சொல்லிடலாம். இன்னொன்று அப்பாவே வீட்டில் எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். மெயினாக ஹெல்த்தில் தான் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். மற்றபடி பெரிய பாதிப்புனா புதன் வந்து திரிகோணத்தில் உட்காந்துருக்காரு, தெய்வ அனுகிரகத்தை கொடுக்குறாரு. பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண சூப்பராக இருக்கும். அது மலை மேல் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். பஞ்சமஸ்தானத்துல ராகு உட்காந்துருக்காரு. ஸோ பேசிக்கலா உங்களுக்கு என்ன தேவையோ அது தாராளமா நடக்கும். அதாவது ஏதாவது ஒண்ணு நம்ம கொடுத்துதான் இன்னொன்னு வாங்கணுங்கிற மாதிரி இந்த ஒரு வாரத்துல ஒரு செக் பாயிண்ட் அப்படிங்கிற ஒண்ணு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பார்த்துக்குங்க. நிறைய டயரு இல்லைன்னா வண்டி வாகனங்கள் இதுல ஏதாவது மாற்றங்கள் பண்றது, இந்த மாதிரி சிக்கல்கள் கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் இருக்கு. அதனால பார்த்துக்கணும். மெயினா இந்த ஒரு வாரத்துல பார்க்கும் பொழுது மும்பை வந்து நிறைய பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அசம்பாவிதங்கள், பெண் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு சிக்கல், அதே மாதிரி மழை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னால, ஒரு தீ விபத்துனால இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இன் ஜென்ரலா பார்க்கும்பொழுது கடகத்துக்கு ஓரளவு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். சூப்பர்னு சொல்ல முடியல. பட் ஸ்டில் லாபஸ்தானத்துல குரு உட்கார்ந்துருக்காருங்கிறதே பெரிய ஏற்றம் தான். அதனால எவ்வளவு நெகட்டிவிட்டி இருந்தாலும் அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் உடைக்கிற அளவுக்கு குருவுடைய பார்வை உங்களுக்கு நல்லது பண்ணும். அதனால நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமா நடக்கும். தைரியமா இருங்க. பெருமாள் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இன்னொன்னு, கடகராசிக்கு அஷ்டம சனி, அஷ்டமத்துல சந்திரன், அஷ்டமத்துல சுக்கிரன் உட்காந்துன்னா ஒண்ணும் இல்லை. நீங்க ஆஞ்சநேயரை போய் ஒரு பத்து சுத்து பதினோரு சுத்து சுத்திட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். முப்பதாம் தேதி ஹனுமத் ஜெயந்தி. நீங்க இஷ்ட காரியம் சுபகாரியம் என்ன நடக்கும்னாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும்னாலும் தாராளமா போயிட்டு வாங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும்.
சந்தோஷம்ங்கிறது அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். ஏன்னா சனியுடைய பார்வை இருக்கு. ஏழாம் இடத்துல சந்திரன், சுக்கிரன், சனி எல்லாம் சேர்ந்துருக்கு. வீட்டுல ஃபுல்லா மக்கள் அப்படின்னு சொல்லலாம். வீடு ஃபுல்லா ஒரே ஆட்களா இருப்பாங்க, எல்லாம் சொந்தக்காரங்களா இருப்பாங்க, நண்பர்களா இருப்பாங்க, உறவினர்களா இருப்பாங்க, ரொம்ப க்ளோஸ் பீப்புளா இருப்பாங்க. அதுல பெண்கள் ரொம்ப அதிகமா இருப்பாங்க உங்க வீட்டுல இந்த வாரம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சனி சுக்கிரன் ரெண்டுமே சேர்ந்துருக்குன்னா வாழ்க்கை துணையோட ஹெல்த், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்டது, முட்டி சம்பந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அது பார்த்துக்கணும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, நாலாம் இடத்துல புதன் உட்கார்ந்துருக்கனால பர்ஃபெக்டா பிளான் பண்ணி பல காரியங்களை முடிப்பீங்கிறதே பெரிய ஏற்றம். That is the biggest point. இன்னொன்னு, பஞ்சமஸ்தானத்துல ராசி அதிபதி லக்னத்தின் அதிபதி உட்கார்ந்துருக்காருன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுறது. அதனால வந்து பொதுவாகவே குழந்தைகள் மூலியமா லாபம், குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது, குழந்தைகள் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் குழந்தைகள் மூலியமா ஏற்படும். குழந்தைகளுடைய அதாவது பிரம்மா தேஜகான்னு சொல்லுவோம், அதாவது அவங்களோட நடை, உடை, பாவனை எல்லாமே ரொம்ப அறிவுபூர்மை சிந்தனையாளர்கள் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருக்கும். அதனால அவங்களுக்கு ஈஸியா எல்லா விஷயமும் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் பாசிபிளா வெளியூர் வெளிநாடுகள்லாம் போய் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய பிராப்தம் இருக்கு. இந்த ஒரு வாரம் பொறுத்த வரைக்கும் நீங்க அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது தான் ஒரே ஒரு காலப்பிரமாணம். தேவையில்லாத மனசுலாம் குழப்பிக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு நீங்க நல்லபடியா இருக்கலாம். தொழில் வழக்கம் பெற்றிருக்கிறது பத்தாம் இடத்துல, அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்து தான் வேலை பார்க்கணும்னு சொல்லலாம். மற்றபடி நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. சிவபெருமானை மட்டும் தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. ஆஹ் சந்தோஷம்ங்கிறது அறுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடத்துல மூணு முக்கியமான கிரகங்கள். எதிரிகள் தொல்லை கொஞ்சம் அதிகமா இருக்கு, சேலஞ்சஸ் அதிகமா இருக்கு, டவுட் ஜாஸ்தியா இருக்கு, ஹெல்த் பிரச்சனை வரும். இந்த வாரத்துல மெயினா வந்து ஹெல்த் பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சந்திரன், சனி, சுக்கிரன் மூணுமே சேர்ந்துருக்கும் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில். அதனால ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் வந்து வயிறு பகுதிகளில் பிரச்சனை கொடுக்கணும், அதெல்லாம் பார்த்துக்க வேண்டியது. உணவு, வயிறு, அதே மாதிரி கடன் தொல்லைகளால கொஞ்சம் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அட் the same time என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் ஹெல்த் தான், பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. ஆறாம் இடத்துல பொதுவா சந்திரன், சுக்கிரன், சனி சேர்ந்துன்னா தன பிராப்தம் கைகூட்டும். கடன் கேட்டா உடனடியாக கிடைக்கும். யாரெல்லாம் வந்து வேலையாட்கள் மூலியமா வேலையாட்கள் அமையலன்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நிறைய பேருக்கு போட்டியில பெரிய வெற்றி, ஆனா கொஞ்சம் ட்ரபுள் இருந்து தான் வெற்றி பெற முடியும். எடுத்த உடனே அப்படியே எடுத்து ஜெயிக்க முடியாது, அது ஒண்ணு. அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சூப்பரா இருக்கும். மெயினா டாக்டர்ஸ்க்குலாம் அருமையா இருக்கும், அது சொல்லி ஆகணும். அதே மாதிரி வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது எல்லாம் கண்டிப்பா இருக்கும். சொந்த கோவிலுக்கு ஏதாவது நீங்க போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அற்புதமா இருக்கும். அதுலயும் நமக்குமா ஏழாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறது. ஸோ which means you know உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, வெளியூர் வெளிநாடுகளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு இந்த வாரத்துல. ஏன்னா சார பரிமாற்றம்னு சொல்லுவோம். சனி பூரட்டாதி நட்சத்திரத்துல உட்காந்துருக்கு, ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல உட்காந்துருக்கு. So basically give and take பாலிசிங்கிற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர், அதாவது நீங்க இங்க வாங்க நான் அங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்சேஞ்ச் டிரான்ஸ்ஃபர் ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது கிரேட், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நரம்புகள் மட்டும் பார்த்துக்குங்க. கேத்துக்கு மூணு விஷயம், நரம்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுவும் முதுகுல ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. சில பேருக்கு லைட்டா தலைவலி மாதிரி விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. ஆறாம் இடத்துல பொதுவாக கிரகங்கள் உட்காரும் பொழுது மூணு விஷயமுமே இன்க்ரீஸ் ஆகும். ருணம், ரோகம், சத்ரு. நோய்கள், கடன்கள், வழக்குகள் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். சண்டை போட்டு ஜெயிக்கிற மாதிரி வரும். பட் ஆனா நம்ம போரிடணுமே, சண்டை போடணுமே, ஹெல்த் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குமே அப்படிங்கிறது தான் விஷயம். அதான் இந்த ஒரு வாரத்துல பெண்கள் கொஞ்சம் ஹெல்த்ல கவனமா இருக்கணும். சந்தோஷம் அப்படின்னு சொல்றது கம்மி தான், அறுபத்தஞ்சு. பொருளாதார ஏற்றம் நல்லா இருக்கு, தொண்ணூறு சதவீதம். என்ன பண்ணும்? தன்வந்திரி வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும் அப்படிங்கிறது தான் முதல் விஷயம். இவ்வளவு நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வருமானம், பெரிய ஒரு பணம் எல்லாம் வந்து சேரும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். பஞ்சமஸ்தானத்துல பொதுவா சந்திரன், சனி, சுக்கிரன்லாம் இந்த வாரத்தோட இறுதி பகுதியில சேரும் பொழுது மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். காலபுருஷனுக்கு பதினொன்றாம் அப்படின்னா அவார்டு, ரிவார்ட்லாம் சில பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெரிய பெரிய நட்பெல்லாம் உருவாகும். மிகப்பெரிய இடத்துக்கு நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்னன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாயிடும். சளி தொந்தரவுகள், காய்ச்சல்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். பெண்கள் மூலியமா கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு, கவனம் தேவை. பட் மூணாம் இடத்துல சூரியன், ரெண்டாம் இடத்துல புதன், ரொம்ப அற்புதமா இருக்கு. துலாத்துக்கு வந்து பெரிய பாதிப்புகள் கிடையாது. என்ன நீங்க மறுபடியும் செக் பண்ணிக்க வேண்டியதுன்னா, பத்தாம் இடத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்குன்னா ராங் கமிட்மெண்ட் வேலையில பண்ணக்கூடாது. வேலையின் பொறுத்த வரைக்கும் நீங்க கமிட்மெண்ட்ஸ்ல கவனம் வச்சுக்கிறது, அதாவது கல், மணல், கட்டுமானம், குவாரி, ப்ரொடக்ஷன், ஹெவி ஹெவி கனரகம், சூடு சம்பந்தப்பட்ட ஏதாவது கட்டிடம் சார்ந்த விஷயங்களாகட்டும், கிச்சன் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், கேட்டரிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், ஹெல்த் கேர் செக்டர் ஆகட்டும், இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு ஏதாவது கமிட் பண்ணீங்கன்னா அப்போ பண்ண முடியாமல் போயிடும். அதே மாதிரி கொஞ்சம் பிரச்சனை யாருக்கும் வாய்ப்பு இருக்கு ஒரு மூத்த பெண் மூலியமா, அதுவும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்க வேண்டிய ஒரு நிலைமைகள்ல தான் துலாம் ராசி நண்பர்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ பெருசா நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லபடியா இருக்கு. அதுலயும் சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு? லக்னம் அல்லது ராசியிலேயே புதன் உட்கார்ந்து திக்பலம் பெற்றிருக்கு, அமோகமா இருக்கு. அஞ்சாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கு. கண்டிப்பா புத்தி கூர்மை, அறிவு, ஞானம் எல்லாமே சூப்பர். பன்மொழி பேசக்கூடிய மனிதர்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் புதுசா லேண்டு வாங்குறது, சில பேர் வந்து புதுசா அந்த கல்வி கற்கிறது, சில பேர் புதுசா அந்த மொழி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஏற்றம் கொடுக்கறது. பேசுனீங்கன்னா போதும், ஜெயிச்சிடும். ரெண்டாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்துன்னா நீங்க பேசுறதுதான் வாக்கு.
அதுதான் மேட்ரு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வக்ரம், பைல்ஸ் ப்ராப்ளம், மறைமுகமான பிரச்சனைகள், இதெல்லாம் ஃபிஷர்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பார்த்துக்கணும், அர்த்தாஷ்டம சனி, அர்த்தத்தில் அஷ்டமம்னா செஸ்ட் பார்த்துக்கணும். அதே மாதிரி உடம்புல சுரக்கக்கூடிய சுரப்பிகள்னு சொல்லுவோம், அந்த ஹார்மோன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் சில பேருக்கு கொடுக்கும், சில பேருக்கு செஸ்ட் இஷ்யூஸ் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய நெகட்டிவிட்டி ஒன்றும் இல்லை. அம்மாவுடைய ஹெல்த்து கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய காலகட்டம். லக்னத்துல புதன் இருக்கனால எல்லாத்தையும் நீங்க சமாளிச்சிருவீங்க, அது ஒரு பெரிய ஒரு வெற்றி ஒரு விஷயமே கிடையாது. இன்னொன்னு குரு பார்வை இருக்கு, அதெல்லாம் நீங்க பெருசா ஒன்றும் ஐயோ இப்படி ஆயிடுமே அப்படி ஆயிடுமேங்கெல்லாம் திங்க் பண்ண வேண்டியதில்லை. ஈஸியா விட்டு போன பல விஷயங்கள் இப்போ நடக்கும்னே சொல்லலாம். ஸோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமா இருக்கு. சொந்தக்காரங்களை மட்டும் தூரமா வச்சுட்டு வேலை பார்த்தீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படின்னு சொல்றது எழுபது, பொருளாதாரம் எண்பத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமா பிரச்சனைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள், சிக்கல்கள் ஏற்படலாம். இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் சரியில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த்லையுமே கவனமா இருக்கணும். அதே மாதிரி விரயஸ்தானத்துல புதன் உட்காந்துருக்கு, எழுத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் சேம் டைம் என்னன்னா உங்க லைஃப்ல ஒரு எதிர்பாராத ஒரு சான்ஸ் வரும். அந்த சான்ஸை நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே ஈஸியா நடந்து முடியக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஆனா சுக்கிரன் சனி, சனி சுக்கிரன் எங்க இருந்தாலும் சரி நல்லா தான் இருக்கும். மெயினா வந்து சுக்கிரன் சனி காம்பினேஷன் நல்லா இருக்காது, சனி சுக்கிரன் காம்பினேஷன் வெற்றி கொடுக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல மெயினா வந்து உங்களுக்கு அது இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் நடக்குது. மெயினா ஆன்லைன் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றவங்க, அதே மாதிரி ஆன்லைன்ல டெலிவரி பண்றவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க, எழுத்து சம்பந்தப்பட்ட வியாபாரம், மீடியா சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சூப்பரா இருக்கும். ஸோ மற்றபடி பெருசா ஒன்றும் நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. நீங்க தைரியம் தைரியமாவே இருக்கலாம்னு சொல்லலாம். அஷ்டமத்துல செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்கு. வண்டி வாகனங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா போகணும். இளைய சகோதரன் சகோதரிகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனம் காட்டினா போறோம். இன்னும் I mean any form of brothers and sisters or cousins, அதுல மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா போறோம். மற்றபடி பெருசா ஒன்றும் நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி இல்லை. ஏன்னா குரு போய் பர்ஃபெக்டா உட்காந்துருக்கு உங்களுக்கு ஆறாம் இடத்துல. அதனால என்னெல்லாம் கடன் இருக்கோ அந்த கடன்லாம் தீர்த்திடுவீங்க. அதே மாதிரி சுப விரயங்கள் நிறைய பண்ணுவீங்க. எப்படின்னா வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, வீடு ரெடி பண்றது, வீடு அலங்கரிக்கிறது, பண்ணதையே மறுபடியும் மறுபடியும் திரும்பி திரும்பி அழகா பண்ணணும் அழகா பண்ணணும்னு சொல்லி நம்ம நம்மளுடைய சேஃப்டிக்காக நிறைய விஷயங்கள் பண்ற மாதிரி வரும். அதே மாதிரி ஹெல்த்ல பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுவும் ஓரளவுக்கு தீரும். கம்யூனிகேஷன்ல மட்டும் சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் கொடுத்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துன்னு போகும். ஸோ இன்னொன்று, லக்னம் அல்லது ராசிலேயே சூரியன் இருக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணாலும் மற்றவங்க தான் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. They will approach you. நீங்க போய் யாருக்கிட்டையும் காலில் விழுக வேண்டிய அவசியம் கிடையாது. Which is also quite ஸ்ட்ராங்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு காலகட்டங்களில் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம்ங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம்னு சொன்னா எண்பத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல புதன் உட்கார்ந்துருக்காரு. அமேசிங்கான ஒரு ஜோன் அது. இளையவர்களால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்ஃபேக்ட் புத்தி கூர்மை, அறிவு அறிவு ஞானமா இருக்கக்கூடிய ஆட்கள் மூலியமா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு பட்டமளிப்பு விழா, பாராட்டுகள், சர்டிபிகேட்டு, ஒரு பெரிய புகழ், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுலயுமே ரொம்ப முக்கியமா ரெண்டாம் இடத்துல போய் மூணு கிரகங்கள் உட்காந்துருக்கு. பெருசா பணத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி செலவுகளும் வரும். ரெண்டும் சேர்ந்த கலவையா தான் இருக்கும். ஏன்னா சந்திரன், சுக்கிரன், சனி சேரும் பொழுது தாராளமா பணம் வரும். அதுல சந்திரன் இருக்குன்னா இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் நல்ல செலவும் ஏற்படும். ஒண்ணு, விரயஸ்தானத்துல சூரியன் இருக்கார். கண்டிப்பா நீங்க வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் சுத்தலா இருக்கும், அலைச்சலா இருக்கும். அதே மாதிரி அது போற விஷயம் காரியம் ஜெயிக்குமான்னா தாராளமா ஜெயிக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்துல புதன் உட்கார்ந்துருக்குன்னா நட்புகள் மூலியமா லாபங்கள், நண்பர்கள் மூலியமா லாபம், ஒரு பெரிய விஷயம் ஈஸியா நடக்கிற மாதிரி ஒரு விஷயம் ஏற்படுறது, which is also good. பஞ்சமஸ்தானத்துல குரு வக்ரம் பெற்றிருக்கிறது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கன்ஃபியூஷன் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு குழந்தைகள் பெறாம இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஸோ பேசிக்கலி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அதுவே ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கறதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு முக்கியமான ஒரு டைம் பீரியட்ல உங்க லைஃப்ல என்னெல்லாம் ஓடுமோ அது தாராளமா நடக்கும். ஒன்னே ஒண்ணுதான், அவசரப்படாம எந்த விஷயத்த பண்ணாலும் நீங்க ஜெயிச்சிருவீங்க, அவ்வளவுதான். ஃபேமிலி மட்டும் விஷயங்கள் கவனமா இருக்கணும். பேச்சில் கமிட்மெண்ட் ஜாஸ்தியா கொடுக்காம இருந்தாவே நீங்க பர்ஃபெக்டா ஜெயிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுறதுங்கிறதே சொல்லலாம். இன்னொன்னு அதிர்ஷ்டம் எங்க இருக்கு தெரியுமா உங்களுக்கு? பஞ்சமஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல புதன், ரெண்டுமே சூப்பர் டைமிங், சூப்பர் பிளேஸ்மெண்ட். நீங்க நினைக்கிறது எல்லாமே அற்புதமா ஜெயிக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரம் எப்படி இருக்க போறதுன்னு கேட்டா ஏ கிளாஸா இருக்குன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆரம்பமே அப்படி சொன்னோம். ஏன்னா சுக்கிரன், சனி, சந்திரன்லாம் சேருதுன்னா இந்த வாரத்துல பணத்துக்கு பஞ்சமே கிடையாது, பிரயாணத்துக்கும் பஞ்சம் கிடையாது, செலவுகளுக்கும் பஞ்சம் கிடையாது, சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளுக்கும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி மனசு சலனப்படும் சொல்லலாம். திடீர்னு சுகர் ஃபுல்லா முன்னூத்தம்பது இருக்கும், குலோப் ஜாமுன் சாப்பிடணும்னு தோணும், அது சாப்பிடக்கூடாது தானே. அந்த மாதிரி எது பண்ணக்கூடாதுன்னு இருக்கோ அது பண்ணணும் அப்படின்னு தோணும். அதை மட்டும் நீங்க கவனமா இருங்க. நான் ரொம்ப டீசெண்டா சொல்லியிருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எல்லாம் புரிஞ்சுங்க. அதே மாதிரி பத்தாம் இடத்துல புதன் உட்கார்ந்துருக்கு. அதனால உங்களை கேட்காம எந்த ஒரு முடிவுமே வேலையில எடுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்க அறிவுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். லாபஸ்தானத்துல பதினொன்னு உட்காந்துருக்கு, அதாவது சூரியன் உட்காந்துருக்கு. அதனால நிறைய பேர் கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கலாம். சில பேருக்கு கவர்மெண்ட்ல கோவில்ல போஸ்டிங் கிடைக்கலாம். சில பேருக்கு ப்ரொஃபஸர் மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல போஸ்டிங் கிடைக்கலாம். காலேஜ்ல, இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல, ரிசர்ச் சென்டர்ஸ்ல, எம்பசில, ஃப்ளைட்டில் இந்த மாதிரிலாம் வந்து போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பேசிக்கலி அமோகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்? அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்துல செவ்வாய் வக்கரம், பகையை வளர்க்காம இருக்கனா சரி. வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, இருக்கிற இடத்துலையும் சரி, முடிஞ்ச அளவுக்கு பகையை வளர்த்துறாதீங்க. மெயினாக போலீஸு கேஸு, வம்பு தும்பு வழக்கு இந்த மாதிரி சண்டைகளுக்குள்ள போகாதீங்க. விரோதங்களை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. மனசு திருப்தி தாராளமாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க அமுங்கி போறீங்களோ, மற்றவங்களுக்கு இணங்கி போறீங்களோ, இலகுவாக இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்துருக்கார். Super placement. யாரெல்லாம் ஃபாரின் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் கன்ஃபார்மா பிஆர் நடக்கும். யாரெல்லாம் யூகே போகணும்னு வெயிட் பண்ணிருக்கீங்களோ கண்டிப்பா அதுவும் நடக்கும். வெளிநாட்டுல போய் கொடுத்தனம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலையில ஒரு பெரிய ஒரு கம்பீரமான ஒரு போஸ்டிங் கிடைக்கும். சில பேருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும். பாக்யஸ்தானத்துல புதன் உட்கார்ந்துருக்கார். அதனால வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்க கூர்மை அறிவு எல்லாம் சூப்பரா இருக்கும். இன்ட்யூஷன் பவர் நல்லா வேலை செய்யும். என்ன நடக்கணும் என்ன நடக்க போறதுங்கிறத முன்னாடியே கணிக்க முடியும். ஆனா என்ன மேட்டர்னா இந்த வாரத்துல கொஞ்சம் ஹெல்த்தும் சரி, பண விரயங்களும் சரி, நல்லா பேசி பணத்தை வாங்க பார்ப்பாங்க. அதை மட்டும் பார்த்துங்க. மெயினா வந்து பிபி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் தான் கொஞ்சம் கண்ணும் கவனமா இருக்கணும். ஏன்னா அப்படி இருந்தனாவே பிரச்சனை கிடையாது. ஏன்னா மெயின் மூணு கிரகங்கள் சுக்கிரன், சந்திரன், ஆஹ் சனி மூணுமே விரயஸ்தானத்துல சேர்றது. விரயம் அப்படின்னா நண்பர்கள் மூலியமா விரயம் ஆகலாம். கூட வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி விரயமாகலாம். அதுலயும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி அப்ப நண்பர்களுக்கு நீங்க பணம் கொடுக்குற மாதிரியோ இல்லை மூத்தவங்களுக்கு பணம் கொடுக்குற மாதிரியோ கூட வரலாம். செலவுகள் நிறைய ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். பேசிக்கலா மூணு விஷயங்கள்ல உங்களுக்கு பெனிஃபிட். எப்படி பெனிஃபிட்னா, பாக்யஸ்தானத்துல புதன் உட்கார்ந்துருக்காரு, பத்தாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்துருக்காரு. இந்த இந்த ரெண்டு பிளேஸ்மெண்ட் அடுத்த ஒரு மாசத்துக்கு இருக்கும். அதனால எவ்வளவு மோசமான நிலைமைகள் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஜெயிச்சுட்டு மேல போயிட்டே இருப்பீங்க. ராகு லக்னம் ராசியில் இருக்கிற வரைக்கும் நீங்க நரசிம்மரை விடாதீங்க. நரசிம்மரை தொடர்ந்து பிடிச்சிங்கன்னா போறோம், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அதே மாதிரி ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய சித்தர்கள், குரு வீட்டுல ராகு, அதனால சித்தர்கள், நாகராஜர் வழிபாடு, சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடுலாம் தொடர்ந்து பண்ண பண்ண கண்டிப்பா இந்த பரிகாரங்களுக்கும் பராயச்சித்தங்களுக்கும் பிரேயர்ஸ்க்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உண்டு. அதனால மீனராசி நண்பர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அமோகமா இருக்கும்னு சொல்லிடலாம். சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் எண்பத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாகராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த வாரம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you very happy new year. அதே மாதிரி அனுமத் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் ஒன்ஸ் அகைன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.